கண்ணு நல்லா இருக்கு, மூக்கு நல்லா இருக்கு, வாய் நல்லா இருக்கு. ஒரு ஃபேஸா எடுத்து பார்க்கும் போதுதான் தெரியுது இதெல்லாம் ஒரு மூஞ்சா அப்படின்ட்டு. அந்த மாதிரிதான் இருக்கு இந்த படமும். இதெல்லாம் ஒரு படமாடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இதோட மெயின் டிராபேக்கே இந்த படத்தோட டைரக்டர் தான் ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள். ஏங்க எந்த காலத்துல இருக்காரு? ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஒரு ஹீரோக்கு வந்து இன்ட்ரோ சாங் கொடுத்து அந்த பொண்ணை லவ் பண்றதுக்குன்னு ஒரு லவ் சாங் கொடுத்து இந்த டைம்ல அந்த மாதிரி யாரும் எதிர்பார்க்கலைங்க. இந்த மனுஷன் முருகதாஸ் அவருங்க தமிழ்ல இருந்து நல்ல நல்ல மூவிஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹிந்தி போய் ஹிந்தில ரொம்ப முக்கியமான மூவிஸ் எல்லாம் கொடுத்துட்டு திரும்ப வந்து ஒரு முக்கியமான மூவி, அதாவது பழைய கான்செப்டை எடுத்துட்டு வந்து இந்த கான்செப்ட் தான்ப்பா இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி காமிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏதோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்டேட் ஆனவர்னு நினைக்கிறேன், இன்னும் சிஸ்டம் அப்டேட் பண்ணலன்னு. மோஸ்ட்லி நிறைய old directors, for example Shankar sir and as well as நம்ம மணிரத்னம் சார், இவங்க சோ இவங்கெல்லாம் வந்து பழைய டைம்ல என்ன பாத்திரத்தை தேய்ச்சாங்களோ அதே பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து கழுவிட்டு இருக்காங்க பாப்கார்னை வெடிச்ச மாதிரி. ரீசெண்ட் டைம்ஸ்ல இருக்க ட்ரெண்ட் மாதிரி அவங்க சேஞ்ச் பண்ணிக்கிட்டா இன்னுமே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.